அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு ஒரு குட்டி விலாக் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சுட்டு பிணைஞ்சி அந்த குழம்பு தான் வைக்க போகிறோம். நெத்திலி மீன், அதை வந்து மிளகாயை வந்து சுட்டு பிணைகிறது அந்த காலத்தில், அதனால அதுக்கு பேர் சுட்டு பிணைஞ்சின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவ்வளோக்கா எங்கே அடுப்பு பற்ற வைக்கிறோம், என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு அத்தி புத்தாப்பில் தானே அடுப்பு பற்ற வைப்போம். அதனால இப்போ நம்ம எண்ணெயில் வந்து நம்ம மிளகாயை நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் வெங்காயம் தக்காளி அதோட சேர்த்து ரிவல்ஸில் அடித்து எடுத்துக்குவோம். நான் வந்து மிளகாயை வறுத்ததுமே அதை நம்ம உடைச்சோம்னா உடையும், அதில் உள்ள விதைகளை பூரா கீழே போட்டுருவேன். விதையை போட்டு நான் எப்போவுமே குழம்பு வைக்க மாட்டேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி அடித்து எடுத்துக்கிருவேன். அதுக்கு முன்னாடி இது தாளிக்கிறதுக்கு லேசாக அந்த எண்ணெய் வறுத்தோம்ல, அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு கத்திரிக்காய் அதுக்கு போடுறதுக்காக வச்சுருந்தேன். அதையும் லேசாக வறுத்துட்டு சில அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குங்க. அது கொஞ்சம் பச்சை வாடை போனாப்பில் போகும். நம்ம பக்கத்துலேயே தேவையான அளவு புளியை ஊற போட்டு வச்சுருந்தோம், அதையும் கரைச்சி அந்த மிக்சி கப்லேயே நான் சேர்த்துக்கிருவேன். மிக்சி கப்பில் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதை அந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றுனோம்னா அதை ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துடும். நான் திருப்பி மறுபடியும் கொஞ்சமாக அதில் தண்ணி தேவையான அளவு சேர்த்து அந்த மூடி இருக்கும்ல, அந்த மூடியிலையும் ஒட்டி இருக்கிறத ஒரு குலுக்கு குலுக்கணும்னா வந்துடும். அதோடு சேர்த்து இப்படி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு அவ்வளோதான். தேவையான அளவு உப்பை போட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் முருங்கைக்காய் கிடந்துச்சு, சரி சும்மா தானே முத்தி போகுதுன்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு காயை பறித்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம என்ன மீன் போட போகிறோம்னா நெத்திலி மீன் தான் போட போகிறோம். இதில் வந்து இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது நம்ம வந்து நெத்திலி மீன் போடலாம், இல்லைன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு, சின்ன சின்ன நகர கருவாடு, சின்ன காரக்கருவாடு, இந்த மாதிரி சின்ன தொண்டங்கருவாடு, குடவத்து கருவாடு, என்னென்னமோ பேர் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன கருவாடெலாம் போட்டு இப்படி நம்ம குழம்பு வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், இனிப்பாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்தில் வந்து நம்ம அதில் என்ன சேர்த்துக்கலாம்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு பதிலாக கொத்தரங்காவும் ஒரு 2-3 விசிலில் அடித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமேல் இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி ஆகணும். பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி ஆகணும். இங்கே வந்து எல்லா கண்ணாடி கண்டெய்னரையும் கழுவி வச்சேன். ஆனால் வந்து ஒரு சில மூடி வந்து துருப்பிடிச்சிருச்சு. சில சிஸ்டர் வந்து யூடியூப்பில் சொல்லியிருக்காங்க பெயிண்ட் பண்ணுங்கன்னு. இதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சிஸ்டர் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நெஞ்சு வச்சாச்சு. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக பிரட்டி வைக்கிறேன். இதில் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், ஃப்ரைட் ரைஸ் பொடி, அப்புறம் வந்து பூடு. அதை வந்து நல்லா வெள்ளைப்பூடை தட்டி போட்டுக்கங்க. ஏன்னா இந்த மீனை பொறுத்த வரைக்கும் வாயு இஞ்சி பூடு பேஸ்ட் மாதிரி தான் நான் எப்பவும் சேர்த்துக்கிருவேன். இன்றைக்கி வந்து நான் இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்க்கல, வெள்ளைப்பூடையை நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டேன். நிறைய பொண்ணை பார்த்தீங்கன்னா குழம்புல போட்ட மீன்லாம் சாப்பிட மாட்டா. ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஃப்ரை பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாள். என்னுடைய பொண்ணு மட்டும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். அங்கே பூரா எல்லா பொண்ணுங்களுமே அப்படி தான் இருக்காங்க. பொண்ணு பையன் எல்லாருமே அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு குழம்புல போடுறது எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது.
கறியும் சரி மீனும் சரி இப்படி பண்ணி கொடுத்தா தான் அதுகளுக்கு பிடிக்கிது. உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் எப்படி விரும்பி சாப்பிடுவாங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோஸ் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.